கடவுள் கும்பிட மாட்டேங்குது.
ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எங்கள் ஊர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம்
கடவுளே.
நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன்.
செய்ய போகிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் விட்டுருக்குறேன்.
உங்களதான்
என்ன
எண்ணெய் நல்லா காஞ்சதும்
நான் ஒரு பிளான் வச்சிருக்கேன்னு சொன்னேன்.
என்ன பிளான்?
அதுக்கு உன்னோட உதவி வேணுமே.
நான் என்ன பண்ணணும்?
நீ எப்படியாச்சும் போலீஸ் ஆகணும்.
ஆனா
சீரகம் கொஞ்சம் போடுறேங்க.
ஆனா நான் ட்ரைனிங் கொடுத்த ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டு போலீஸ் ஆயிட்டாங்கன்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஒரு போலீஸ் ட்ரைனிங் சென்டரே ஆரம்பிச்சிருவேன்.
சீரகம் நல்லா பொரியுது.
போலீஸ் ஆகணும்னு நினைக்கிற எல்லாருக்கும் ட்ரைனிங் கொடுப்பேன், போலீஸ் ஆகிடுவேன். எப்படி இருக்கு என் ஐடியா?
நீ காமெடிக்கு சொல்றியா இல்ல நிஜமாவே அப்படிதான் யோசிக்கிறியா?
மிளகு கொஞ்சம் போடுறேங்க.
ஏன் யோசிச்சா தப்புங்கிறியா?
இல்லைங்க,
ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க.
போலீஸ் ஆகுறது ஒரு சந்தேகம்தான்.
நான் இந்த மாதிரி தான் செய்வேங்க.
எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் ராஜி, உன் மேல நீ முதல்ல நம்பிக்கை வை.
கொஞ்சம் கடுகு,
என் மேலதான் நம்பிக்கை இருக்கதான் செய்யுது. ஐயோ, இன்னைக்கு காலையில மாமா பார்த்த பார்வையே இப்போ அதை நினைச்சாலே பயமா இருக்கு.
கொஞ்சம் உளுந்தம் பருப்புங்க.
எங்க அப்பாவுக்கு ஒரு குணம் இருக்கு. அவர் என்ன சொன்னாலும் நம்ம உடனே சரின்னு சொல்லணும்னு நினைப்பாரு.
நல்லா வெடிக்குதுங்க.
மறுபேச்சு பேசாம அவர் சொல்றதை ஏத்துக்கணும்னு நினைப்பாரு.
நல்லா வெடிக்குதுங்க.
ஆனா நம்ம ஏதாவது சொல்றதை செஞ்சோன்னு வையேன், அவர் ஒத்துக்க மாட்டாரு.
இந்த சமயத்துக்கு சின்ன வெங்காயம் பூண்டு,
அவர் பிடிச்ச உறுதியா இருப்பார்.
சின்ன வெங்காயம் பூண்டு அதை அப்படியே முழுசாக போடணுங்க.
நான் அதுக்கு என்ன பண்ணுவேன்?
முதல்ல அந்த பசங்க மேல நமக்கு தெரிய வைக்கிறத நிறுத்தணும். ரெண்டாவது, அவர் எப்போ சொன்னாலும்
எல்லாம் பெரிய வெங்காயம் போட மாட்டாங்க, ஆனால் நான் போடுவேங்க.
உடனே
அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், அதனால நான் போடுவேன்.
ட்ரைனிங்
அப்புறம் பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலைங்க
இல்லையா,
போட்டுருங்க.
நினைச்சாலே
நல்லா நெய்யோட ஃப்ளேவர் நல்லா வருது.
ரெடியா?
இந்த நெய் பார்த்தீங்கன்னா நானாக வீட்லேயே காய்ச்சின நெய்ங்க. பாருங்க, மணல் மணலாம் பால் ஆடை எல்லாம் எடுத்து வச்சு காய்ச்சின நெய். அதான் ஸ்மெல்லு சூப்பராக வருது.
நல்லா இருக்கீங்க. நல்லா இருக்கு. எல்லாமே பிளான் போயிருக்கு. சர்வீஸ் நம்ம அப்பா வீட்டுக்கு போயிருந்தேன், போன வாரம் தான் வந்தேன்.
எல்லோரும் தக்காளி அரிஞ்சு போடுவாங்க, நான் வந்து இந்த மாதிரி அரைச்சி போட்டுக்கிறது.
நல்லா இருக்காங்க. நீங்க என்ன இந்த பக்கம்? தெரிஞ்ச ஒருத்தவங்களை பார்க்க வந்தேன்.
அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
நான் கூட உங்க பொண்ணு பிராக்டிகல் பண்றதை பார்க்க வந்தீங்களான்னு நினைச்சேன்.
தக்காளி சாதத்துக்கும் நான் இப்படி தான் பண்ணுவேன், இதே மெத்தடில் தான் பண்ணுவேன்.
பிராக்டிஸ் பண்றதை பார்த்தா சப் இன்ஸ்பெக்டர் ஆயிடுவாங்க போல இருக்கே.
ஏன்னா அது ஒரு ருசியை கொடுக்கும்.
என்ன சொல்றீங்க? புரியலையே. புரியலையா? அங்க பாருங்க.
அவசரத்துக்கு இதுதான் வேலையாகும்.
ராஜி தானே அது?
இந்த சமயத்துக்கு
நான் ஊர்ல இருந்து வந்ததுல இருந்து பாக்குறேன், தினமும் காலையில ரெண்டு மூணு மணி நேரம் ட்ரைனிங் எடுக்கிறான்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்தியே போடலாங்க, அப்போ தான் வந்து அரிசி பருப்புக்கெல்லாம் நல்லா பிடிக்கும்.
உங்க பணத்துல தான் கூட நின்று உற்சாகப்படுத்திட்டு இருக்காரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு எதுவுமே தெரியாதா?
சாம்பார் தூளுங்க, வீட்லேயே அரைச்ச சாம்பார் தூளுங்க, குழம்பு மிளகா தூளுங்க ஒரு ரெண்டு ஸ்பூனுங்க.
ஓ, உங்களுக்கும் உங்க பொண்ணுக்கும் பேச்சுவார்த்தை கிடையாதா? என்னதான் உங்க விருப்பத்தை மீறி கல்யாணம் பண்ணாலும் உங்க ஆசைப்பட்டா தானே கல்யாணம் பண்ணிருக்கா.
காரத்துக்கு தக்கன போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்குங்க, அதனால ரெண்டு ஸ்பூன் போடுறேன்.
பையனும் ஈரோட்காரன் இல்லையா? ராஜி என்ன ஆசைப்பட்டாலும் கூட நிக்கிற புருஷங்க மத்தியில இந்த பையன் பக்கபலமா இருக்கான்.
நல்லா இதாகி வருதுங்களா?
ரெண்டு பேரையும் பார்த்தா ராஜியோட போலீஸ் ஆகணுன்ற விருப்பத்துல ராஜியோட கதிருக்கு தான் அதிக ஆர்வம் தெரியுது.
ஒரு டம்ளர் அரிசிக்கு
இருக்கிறது ஒத்த பொண்ணு, எதுக்கு லேட் பண்ண போறீங்க?
கால் டம்ளர் பருப்பு போட்டிருக்குறேங்க, துவரம் பருப்பு.
பையன் நல்ல பையனா இருக்கான், ஏத்துக்கோங்க முத்து. சரிங்க முத்து, அப்ப நான் கிளம்புறேன்.
உப்பு வந்து தேவையான அளவு. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க. பருப்பு போட்டிருக்கிறோமில்லங்க, அதனால் கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் சேர்த்து ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இது வெந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேங்க. பாருங்கள், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஊற்றிக்கிறேங்க. நெய் ஊற்றி நல்லா கலந்து எடுத்துட்டான். எங்கள் ஊர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சோறு ரெடிங்க.
திரைப்படத்தை உடன் வழங்குபவர்கள் ஐஸ்வர்யா கருத்தரித்தல் மையம்.
வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் தங்கமலைக்கு போகணும். அந்த வழி முழுக்க ஆபத்துகள் நிறைஞ்சது.
வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபர் இல்லைங்க.
உன்னை விட்டுட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன்.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பைங்க.